جمال الوجود بذكر الإله، وتصفو الحياة بنور هدى.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாலைவனரோஜாக்கள் என்ற தொடரில் நல்லடியார்களினுடைய உபதேசங்களையும் நல்லடியார்களினுடைய வரலாறுகளையும் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வரிசையில் மாபெரும் ஞானியாகவும் மாபெரும் இறைநேச செல்வராகவும் இருந்த அல்லாமா ஆரணி பாவா கமாலுத்தீன் பாகவி ஹஸ்ரத் கிபிலா அவர்கள் சொன்ன காமிலான ஷெய்க் என்ற கிதாபிலே எழுதிய சில அறிவுரைகளை நாம் இதற்கு முன்னால் பார்த்து வந்தோம். தற்பொழுது அவர்கள் கூறக்கூடிய சுஹபத்தே ஷெய்க் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். ஷெய்குடைய சகவாசம் சுஹபத்து இல்லாமல் அடியான் தன் மனதை அல்லாஹ்வின் பக்கம் திருப்பவே முடியாது. மேலும் அல்லாஹ்வை அடையக்கூடிய மன திருப்பம் கிதாபுகள் நூல்களை படிப்பதால் அல்லாஹ்வின் நினைவு உண்டாகிறது. நல்லோர்களின் சகவாசத்தாலும் அல்லாஹ்வின் நினைவு உண்டாகிறது. அல்லாஹ்வின் படைப்பினங்களை பார்க்கும்போதும் அல்லாஹ்வினுடைய நினைவு உண்டாகிறது. காபத்துல்லாவை பார்க்கின்ற பொழுதும் அல்லாஹ்வினுடைய நினைவு உண்டாகிறது. எனினும் இவைகள் யாவும் அந்த நேரத்திலே ஏற்படுகிறதே தவிர மற்ற நேரத்திலே நினைவுக்கு வருவதில்லை, பின்னர் போய்விடுகின்றன. வணக்க வழிபாடுகளின் போது குர்ஆன் ஓதும்போது அல்லாஹ்வின் நினைவு ஏற்படுகிறது, எனினும் நிலைத்திருப்பதில்லை. அல்லாஹ்வின் பக்கம் கவனம் திரும்புதல் என்று ஷேகுமார்களின் மூலமாகத்தான் வருகிறது. ஆனால் அந்த வருகிற நிலை என்பது அப்படியே இருந்த வண்ணமாகவே இருந்து கொண்டிருக்கிறது. சாதாரண வணக்கங்களிலே கிடைக்கும் அல்லாஹ்வின் நினைவிற்கும் ஷேகுமார்களின் மூலமாக கிடைக்கும் அல்லாஹ்வின் நினைவிற்கும் வித்தியாசங்கள் அதிகமாக இருக்கின்றன. எந்த அளவு எனில், அல்லாஹ்வின் பக்கம் கவனம் செலுத்துவதில் மூழ்கி போகும் அளவுக்கு அடியானின் மீது ஒரு நிலை உருவாகி விடுகிறது ஒரு ஷேகுடைய பார்வைப்படுவதின் காரணத்தினால். அப்பொழுது அடியானுக்கு அல்லாஹ்வின் மீது முழுமையான அன்பு உண்டாகி விடுகிறது. அல்லாஹ்வுக்கும் இவன் மீது முழுமையான அன்பு உண்டாகி விடுகிறது. ஷேகு காமிலானவராக பரிபூர்ணமானவராக இருக்கும் அளவுக்கு அல்லாஹ்வின் பால் கவனம் செலுத்துவதில் பரிபூரணத்தன்மை கிடைக்கிறது.
முரீதுகளுக்கு அந்த பரிபூர்ண தன்மை திரும்பி கிடைக்கிறது. முரீது ஷேகை போல ஆகிவிடுகிறார். இந்த நிலை ஷேகுடைய சகவாசத்தை கொண்டே ஏற்படுகிறது. எப்படி ஒரு குதிரையை நாம் வளர்த்தால் அந்த குதிரை நம்மோடு பழக பழக நம்முடைய உற்ற நண்பராக, அதாவது நாம் ஒரு சத்தம் கொடுத்தாலே நம்மை பார்த்தவுடன் ஓடி வரும் அளவுக்கு ஜீவராசிகளை நாம் பழக்கி விடுகின்றோமோ, அதுபோல ஒரு ஷேഖினுடைய தொடர்பின் காரணத்தினால் அந்த ஷேக் எந்த அளவு அல்லாஹ்வினிடத்திலே அந்தஸ்தை பெற்றார்களோ அதே அந்தஸ்தை தன்னுடைய ஒவ்வொரு முரீதுகளும் பெற வேண்டும் என்று தான் ஒரு ஷேக் விரும்புவார்கள். ஆனாலும் அதிகமாக அந்த ஷேகனுடைய அந்த விருப்பத்திற்கு பலன் பலன் தருவது அந்த ஷேகனுடைய சுஹபத்து என்ற உடனிருப்பதின் காரணத்தினால். ஒவ்வொரு வஸ்துக்களுக்கும் குறிப்பிட்ட இடங்களிலே கிடைக்கிறது. எனினும் அல்லாஹ்வின் தவஜ்ஜுஹ் என்பது காமிலான ஷேகுமார்களிடம்தான் கிடைக்கும். இல்மு ஆலிம்களிடத்திலே தான் கிடைக்கும். ஒவ்வொரு வஸ்துவையும் உலகத்தில் அடைத்து கொள்ள முடியும். மனிதன் எதற்காக படைக்கப்பட்டிருக்கின்றானோ, எதன் காரணத்தால் அல்லாஹ்வின் ஹலீஃபாவாக பிரதிநிதியாக ஆக்கப்பட்டிருக்கின்றானோ, எதன் காரணத்தினால் எல்லா படைப்பினங்களை விட மேன்மையானவனாக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றானோ, அதுதான் அல்லாஹ்வின் பால் கவனம் செலுத்துதல் தவஜ்ஜுஹ் என்பதாகும். அது காமிலான ஷேகுமார்களிடத்திலே இருப்பதால் மட்டுமே கிடைக்கிறது. ஏனெனில் அவர் அல்லாஹ்வின் தவஜ்ஜுஹை கவனத்திலே கொண்டு காமிலான பரிபூர்ணமான அந்தஸ்தை அடைகிறார்கள். அல்லாஹ்வின் தவஜ்ஜுஹை பிறருக்கு கொடுப்பதிலும் காமிலாக ஆக்கிவிடுகிறார்கள். எனவே இது உலகில் வேறு எந்த வஸ்துவிலும் கிடைக்காது. வானம் பூமியில் உள்ள எந்த வஸ்துவிலும் கிடைக்காது. காமிலான ஷேகுமார்களிடத்தில் தான் கிடைக்கும். மலக்குகள் அல்லாஹ்வின் பூரணமான தவஜ்ஜுஹிலே இருக்கிறார்கள். அல்லாஹ்வின் சமீபத்திலேயே இருக்கிறார்கள். அல்லாஹ்வின் கட்டளையை நிறைவேற்றுகிறார்கள். எனினும் அவர்களால் மனிதர்களுக்கு அல்லாஹ்வின் தவஜ்ஜுஹை கொடுக்க முடியாது. அதை காமிலான மனிதர், காமிலான ஷேகுமார்கள் தான் ஒவ்வொருவருக்கும் கொடுக்க முடியும். ஆதலால் காமிலான ஷேகு மலக்குகளை விட உயர்ந்தவர்களாக ஆகிவிடுகிறார்கள். ஒரு மலக்கு ஒரு கையால் பூமியே புரட்டி போட்டுவிட முடியும் என்றாலும் அவர்கள் அல்லாஹ்வின் வேலையாட்களாகவே படைக்கப்பட்டிருக்கிறார்கள். எனினும் மனிதர்களின் மனதை புரட்ட முடியாது. இந்த சிறப்பு காமிலான ஷேகுமார்களுக்கு கொடுத்திருக்கிறான் அல்லாஹு தஆலா என்பதாக ஆரணி பாபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள்.
அதைத் தொடர்ந்து ஆரணி பாவா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், ஒவ்வொரு வஸ்துவிலுமே ஒரு இயற்கையான தன்மை குணப்பாடு இருக்கிறது. ஆனால் அதை பிறருக்கு கொடுக்கும் சக்தி கிடையாது. காமிலான ஷேகுமார்கள் ஒரு தன்மையை பூரணமான முறையிலே தாமும் அடைகிறார்கள், பிறரிலும் அதை உருவாக்கம் செய்கிறார்கள். காபத்துல்லா ஆலயம் கண்ணியத்திற்குரியது, மதிப்புக்குரியதாக இருக்கிறது. அதே சமயம் முஃமினான காமிலானவர்களின் மனது அதைவிட ஆயிரம் மடங்கு உயர்வானதாக இருக்கிறது. ஏன்? அது ஆயிரம் மக்களை அல்லாஹுவாளிகளாக ஆக்குகிறதல்லவா? இதன் காரணத்தினால் முஃமினானவர்களின் மனது, அதாவது காமிலான ஷேகுமார்களின் மனது அல்லாஹு தாலாவுடன் நேர்முக சம்பாசனத்தை வைத்திருக்கிறது. அது மட்டுமல்ல, அல்லாஹுவையே தன்னுள் அடக்கி கொண்டிருக்கிறது. அவ்வாறு இருக்கும்போது ஏன் காபாவை விட மேலானதாக இருக்க முடியாது? எனவேதான் பெரியார்கள் கூறுகிறார்கள், இறை நேசர்கள் கூறுகிறார்கள், மனது ஆயிரம் காபாவை விட மேலானது. ஏனெனில் மனது அல்லாஹ் பிரசன்னமாகும் இடமாக இருக்கிறது. முடிவாக காமிலான ஷேகுமார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிரதிநிதியாக இருக்கிறார்கள். நாயகத்தினுடைய நாயபுகளாக, பிரதிநிதிகளாக இருக்கிறார்கள். நாயகத்திடத்திலிருந்து பலனடைந்தவர்களாக இருக்கிறார்கள். நாயகத்தின் மூலமாகவே காமிலான தவஜுகையும் பெற்றவர்களாக மாறிவிடுகிறார்கள். அவர்கள் தங்களை ரசூலினுடைய இஷ்கிலேயே ஃபனா ஆக்கி கொண்டார்கள். நாயகத்தின் ஆஷிக்குகள் காதலர்களாகவும் விளங்கும் வெட்டில் பூச்சிகளாகவும் இருக்கிறார்கள். நாயகத்தின் ஒவ்வொரு சொல் செயலிலும் தங்களை அர்ப்பணித்துக்கூடிய நாயகத்தினுடைய உயிர்ப்பிக்கப்பட்ட முன்மாதிரிகளாகவும் ஆகிவிடுகிறார்கள். இவர்கள் மூலம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையை தெரிந்து கொள்கிறோம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்துகள் இவர்களின் வாழ்க்கை முறைகளை பார்த்து தங்களின் வாழ்க்கை முறைகளை புதுப்பித்துக் கொள்கிறார்கள். புதிது புதிதாக நினைவுபடுத்திக் கொள்வது மட்டுமின்றி மனதிலே பதிய வைத்துக் கொள்கிறார்கள். இத்தகைய ஏற்பாட்டான ஏற்பாட்டைத்தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிலைக்க வைத்து சென்றுள்ளார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் கல்வி ஞானத்தை மட்டும் விட்டுச் செல்லவில்லை, அமல் எனும் செயலையும் காமிலான ஷேகுமார்களின் மூலமாக நமக்கு தந்திருக்கிறார்கள். அல்லாஹு தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தனக்கு முன்மாதிரியாக படைத்து கூறுகிறான், எவர் அல்லாஹுடைய தூதருக்கு முற்றிலும் வழிபட்டு நடக்கின்றாரோ அவர் நிச்சயமாக அல்லாஹுக்கே வழிபட்டார். இந்த ஆயத்தின் மூலமாக அல்லாஹு தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் தன்னுடைய சம்ப சம்பந்தத்தை இணைத்து விட்டான். இது எத்தனை எத்தகைய இணைப்பு? நாயகத்தின் மீது எப்படிப்பட்ட அன்பு வைத்துள்ளான் என்றால் அவர்களுக்கு வழிபடுவதை தனக்கு வழிபடுவதாக ஆக்கியிருக்கிறான். இதிலுள்ள ரகசிய கருத்து என்னவென்றால், அல்லாஹு தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது தவஜ்ஜுஹ் செய்தான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ்வின் மீது தவஜ்ஜுஹை நிலைக்கச் செய்தார்கள். இரண்டிலும் அன்பு கலந்து நாயகத்திற்கு வழிபடுவது அல்லாஹ்விற்கு வழிபடுவதாக ஆகிவிடுகிறது. இதே காட்சி காமிலான ஷேகுமார்களுடைய தவஜ்ஜுஹினாலும் கிடைக்கிறது. காமிலான ஷேகுமார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காமிலான பூரணமான தவஜ்ஜுஹ் செய்கிறார்கள். அதனால் நாயகத்தின் மீது இவ்விதமான ஒரு அன்பு நிலை ஏற்பட்டு விடுகிறது. நாயகத்தின் அமல் காமிலான ஷேகுமார்களின் அமலாக ஆகிவிடுகிறது. இதன் காரணமாக நாயக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அமல் எனும் ஊற்று பெருகி அவருடைய பார்வையில் நாயகத்தின் அமலே அமலாக தெரிகிறது. நாயகமே எதிரில் நிற்பது போலும் காட்சியளிக்கிறது. நாயகத்தை தவிர வேறு எதுவுமே பார்வைக்கு தெரிவதில்லை. ரசூலிலே தன்னை அழித்துக் கொள்ளக்கூடிய நிலைக்கு காமிலான ஷேகுமார்கள் சென்று விடுகிறார்கள். உம்மத்துகளை காமிலான ஷேகுமார்களின் அமலை பார்த்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அமல்களை அறிந்து கொள்கிறோம், விளங் விளங்கிக் கொள்கிறார்கள். இந்த ரகசிய பொருளால் தீன் வளர்ச்சி அடைகின்றது, தீனுடைய நம்பிக்கையும் வளர்ச்சி அடைகிறது, தீன் பரவுகிறது. இதே ரகசியத்தால் தான் தீன் கியாமத்து நாள் வரை நிலைத்து நிற்கிறது. தீனுடைய வடிவமும் அப்படியே இருக்கும். அசல் விஷயம் என்னவென்றால், இம்மை மறுமை இரண்டிலேயுமே தவஜ்ஜுஹ் என்பது வேலை செய்யக்கூடியதாக இருக்கிறது. மீண்டும் அடுத்த முறை மெய்ஞான உபதேசங்கள் என்ற தொடரிலே உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Audio Jungle. Audio Jungle.